நான் என்னன்னா, இன்னைக்கு சபாநாயகருடைய அந்த போலி மருந்து தயாரித்த ராஜா மற்றும் அவருடைய கூட்டாளிகள்லாம் அதில் கூட இருக்கிறாங்க. மத்திய நிதி அமைச்சர்கிட்ட இவர் சிபாரிசு பண்ணதுக்கு முத கொண்டு ஒத்துக்கினார் இல்லை, நான் போன இட்டு போனது உண்மைன்னு தான் சொல்றாரு. நீ அப்போ உண்மைன்னு சொன்னவர்கிட்ட நீ இன்னும் விசாரிக்கலையேன்ற, அவர்கிட்ட என்ன விசாரணை பண்ணீங்க? தெரியாத எவ்வளோ பேர் வேணாலும் நம்ம சொல்லலாம். தெரிஞ்ச ஒரு குற்றவாளியே கண்ணுக்கு முன்னாலே நிற்கக்குள்ள அவரை நீங்கள் விசாரிக்க மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? இதை நீங்கள் முத சொல்லுங்க. பத்திரிகையாளர் நீங்கள் கேட்டீங்களா? முத நீங்கள் கேட்டீங்களா
முன்னாள் IFS அதிகாரி துணைநிலை ஆளுநர் ஃபங்க்ஷனில் போய் கலந்துருக்காரு, ஆதரவாளராக இருந்திருக்காரு.
சார்? இப்போ
அவர் வந்து பிஜேபி தலைவராக கொண்டு வரதுக்கு துணை ஆளுநர் வந்து எல்லா வேலையும் பார்ப்பாரு.
சார் நான் கூட யாராவது சார், யாராவது நான் ஒரு பத்திரிகை வச்சு ஆயிஷாக்கா நான் போவேன்.
ஆனா அவருடைய பேரு
அவங்க யார் எவருன்னு பேக்ரவுண்ட் எனக்கு தெரியாது. ஆனால் ஒருத்தரை நான் இட்டும் போய் ஒரு மத்திய மந்திரிட்ட இட்டும் போறேன்னா அவர் பேக்ரவுண்ட் இல்லாத நான் இட்டும் போக முடியாது. அதை ஞாபகம் வச்சுங்க. நான் ஒரே ரூமில் போய் தங்கிட்டு ஒரே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொன்னால் இது நம்பகத்தன்மை. அது நான் என்னன்னா, ஆதாரபூர்வமாக கிடைச்ச தகவலை விட்டுட்டு நீங்கள் விசாரணை வளையத்தை கொண்டாடாத, நீங்கள் பத்தாம் பொதுவுமா இவங்களா இருக்குமா அவங்களா இருக்குமான்னு இன்னைக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே இருக்கிற குற்றவாளியை நீ கண் முன்னால் நிறுத்தக்குள்ளேயே நீங்கள் கண்டுக்க மாட்டாது இருக்குள்ள எனக்கு இது அதாவது ஒன்று ஒன்றா தான் போகணும்.
இல்ல, முதலமைச்சர் அவருடைய பேக்ரவுண்ட் தெரிஞ்சுதான் முதலமைச்சர் அனுமதி கொடுத்திருப்பாரா சுகாதாரத்துறை?
பல பேரை ஒரே நேரத்தில் குற்றம் சொல்லிட்டு நான் முதலமைச்சரையும் இதில் கண்டிக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்படியேப்பட்ட குற்றம் சம்பந்தப்பட்டவரை அவர் காரில் ஏற்றி சுத்தத்தே தப்புன்றேன். அப்புறம் என்ன நான் முதலமைச்சருக்கு என்ன நான் சப்போர்ட் பண்றேன்? முதலமைச்சர் அவர் கார்ல ஏற்றி போறதே தப்புன்றேன். எப்ப பார்த்தாலும் அவர் கார்ல ஏறி போறாரு. அவருக்கு சபாநாயகருக்கு அது வேலையா? முதலமைச்சர் கார்ல எந்த சபாநாயகர் ஏறி போய் பாத்துக்கிறீங்களா நீங்க எந்த ஊர்லயாவது? இந்த புதுச்சேரியில தான் நடக்குது. அப்ப இவர் வந்து தன்னை வந்து காப்பாத்திக்கிறதுக்கு எல்லாருடைய கார்லையும் ஏறி சுத்துறாரு. இவரை வந்து விசாரணைக்கு அழைக்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் இருக்குது. அந்த தகவலை வந்து இவர் மறைக்கிற விதமா இவர் கேட்டாங்க, நான் சிஎம் கிட்ட இருக்கிறேன், கவர்னர் கூட இருக்கிறேன், மத்திய அமைச்சர் கூட இருக்கிறேன் இப்படின்னு சொல்லிக்கின்னு ஊரை ஏமாத்தி நிற்கிறார்.